ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த முருகனப்பா உன்னிடம் ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்து இருக்கின்றேன் தங்கமே. இந்த வாக்கினை நீ கேட்டே ஆக வேண்டும். உனக்கு செய்த செய்வினையின் இறுதி முடிவாக இந்த உயிர் போக போகின்றது தங்கமே. என்னப்பா சொல்கின்றீர்கள்? நான் இவ்வளவு கஷ்டங்களை படுகின்றேன். அனைத்திற்கும் காரணம் செய்வினைத்தான் தங்கமே. உனக்கு செய்த செய்வினை காரணமாகத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இந்த அளவிற்கு கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு இருக்கின்றாய். யார் உனக்கு தீங்கு செய்தார்களோ அவர்களுக்கே இப்பொழுது நான் திருப்பி அடிக்கப் போகின்றேன். அதனால் உனக்கு செய்த செய்வினை ஆனவர்களே அவர்களுடைய உயிர் பிரிய போகின்றது. என்னுடைய பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் அல்லவா? இத்தனை நாட்களாக என்னுடைய பிள்ளை கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்து கொண்டு இருந்தது. இனி அவ்வாறு இல்லாமல் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகவே இதை நான் செய்கின்றேன் தங்கமே. உன் வாழ்க்கையின் கனவுகள் நினைவாவதற்கு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் சவால்கள் வந்தாலும் அவற்றால் உன் மனம் தளர வேண்டாம் தங்கமே. தடைகளை தாண்டி செல். வலிமையும் முன்னேறுவதற்கான தைரியமும் என்னுடைய அருளால் உனக்கு கிடைக்கும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உன்னை சாதனையின் உச்சிக்கு கொண்டு செல்லும். உன் உள்ளம் உறுதியாக இருந்தால் வெற்றி எப்போதும் உன்னோடு சேர்ந்து வரும் தங்கமே. வாழ்க்கையில் தடைகள் வரலாம், தோல்விகள் வரலாம், மற்றவர்கள் உன்னை தாழ்த்தி பார்க்கலாம். ஆனால் அந்த எல்லாவற்றையும் மீறி மீண்டும் முயன்று முன்னேற வைக்கும் சக்தி தான் உன் உள்ளத்தில் தான் உள்ளது. நீ விழுந்தாலும் எழுவது உன்னால் மட்டுமே சாத்தியம். அந்த எழுச்சியே உன் வெற்றியின் உண்மையான அடையாளம். மற்றவர்கள் உன்னை ஏமாற்றியதை பற்றி நீ மீண்டும் மீண்டும் யோசிக்கின்றாய். ஆனால் நினைத்து பார் தங்கமே, அவர்கள் உன்னை ஏமாற்றியது அவர்களின் குணத்தை வெளிப்படுத்துகின்றது, உன் மதிப்பை அல்ல. கடந்ததை நினைத்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள். மாற்றங்கள் உன்னை பலவீனம் ஆக்குவதற்கு அல்ல, உன்னை வலிமை ஆக்குவதற்காகவே வருகின்றது. நீ நல்லவராய் இருந்ததால் ஏமாற்றம் நடந்தது. ஆனால் அதே நல்ல மனம் உன்னை உயரத்திற்கு அழைத்து செல்லும். முன்னோக்கி செல் தங்கமே. உன் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. என்னுடைய அருள் எப்போதும் உன்னோடே இருக்கும். உனக்கு செய்த செய்வினையின் இறுதி முடிவாக யார் உனக்கு தீங்கு நினைத்தார்களோ அவர்களுடைய உயிரை பிரியும். அதனால் அதை பற்றி எண்ணி கவலை கொள்ளாமல் நீ உன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டே இரு. உனக்கு எப்பொழுதும் துணையாக இந்த முருகனப்பா நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.